அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். திருமா என்னுடைய அண்ணன் அப்படின்னு ரொம்பவே பெருமையாக சொல்லிட்டு இருக்கக்கூடிய சீமான் அவர்களையே எச்சரிக்கும் விதமாக திருமாவளவன் ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காரு. என்னென்ன வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். திமுக கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் அப்படின்றது தமிழ்நாட்டில் ரொம்பவே வீரியமான ஒரு அரசியல்வாதியாகவும் மக்கள் அதிக அளவில் மதிக்கக்கூடிய நபராகவும் தான் திருமாவளவன் இருந்துட்டு இருந்தாரு. ஏன்னா எப்போ திமுக கட்சியோட கூட்டணி வச்சாரோ அதற்கு பிறகு அவர் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்துமே திமுக கட்சியோடைய ஒரு பி டீம் போலவும் ஸ்டாலினுடைய கைக்கூலி போலவும் செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்ற விமர்சனம் தமிழ்நாடு முழுக்க இல்லாம அவர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே பல பேர் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் மேல வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸ்டாலினுடைய கூட்டணி வச்சதுல இருந்தே திருமாவளவன் அவர்கள் பறைய இன சமூகத்திற்காக எந்த ஒரு விஷயத்தையும் முன்னெடுக்கல அப்படின்னும் இந்து மத எதிர்ப்பு அப்படின்ற ஒற்றை புள்ளியில மட்டும் தான் அவர் அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்ற விஷயத்தை அவருடைய நிர்வாகிகளே அதிக அளவில் விமர்சிக்கிறது மட்டும் இல்லாம பறையர் சமூகத்தினரோட நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தியும் பார்த்தீங்கன்னா இனிமேலும் திருமாவளவனை நம்பிட்டு அந்த கட்சியில இருக்காதீங்க அப்படின்னும் உங்களுக்கு அப்படி அரசியல் பண்ணணும் ஆசைன்னு இருந்தா நாம் தமிழ் கட்சியில போய் இணைங்க அப்படின்னு நேரடியாகவே நிறைய நேர்காணல பேசிட்டு வந்துட்டு இருக்காரு ஏர்போர்ட் மூர்த்தி. இந்த அளவுக்கு அவரை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய மக்களை பார்த்தீங்கன்னா திருமாவளவனை எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை தான் உருவாகிட்டு வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இது எதையுமே யோசிக்காம வெறும் திமுகவுடைய கைக்கூலி போலவும் திமுக கட்சியுடைய ஒரு அடியாள் போலவும் செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. முன்பெல்லாம் நாகரிகமான அரசியல்வாதி அப்படின்னாலே இது திருமாவளவன் தான் அப்படின்ற பெயர் போகி தற்போது திமுகவுடைய கைக்கூலி அப்படின்ற பெயர் எடுக்கிற அளவுக்கு திருமாவளவன் மாறி இருக்காரு அப்படின்னா நிச்சயமாக அவருடைய நிர்வாகிகளே பார்த்து ரொம்பவே வருத்தப்படுற ஒரு விஷயமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அந்த சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே திருமாவளவன் என்னுடைய ஒரு கூட பிறந்த அண்ணன் அப்படின்னா அவருக்கு உண்டான மரியாதையை நான் எல்லா இடங்களையும் கொடுத்துட்டு வந்துட்டு இருப்பேன், அவர் என்னை விமர்சிச்சா கூட என்னால் அவர் விமர்சிக்க முடியாது அப்படின்னு ரொம்பவே ஒரு நேர்மையான நியாயமான அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த பக்கம் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா இறுதி வரைக்கும் கூட்டணியே இல்லாம தனிச்சு நின்று என்னதான் புடுங்க போற அப்படின்னு சீமானை குறித்து நேரடியான கேள்வி எழுப்பியது அப்படின்றது விசிக கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளையே ரொம்பவே ஆச்சரியக்குள்ளாகி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். திருமாவளவனா இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு அனைவருமே ஒரு பெரிய வியப்புக்குள்ளாகி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருமாவளவன் மேல இருந்த நம்பிக்கையும் மரியாதையும் போயிடுச்சு அப்படின்னு தான் நிர்வாகிகளும் புகார் அளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி ஏற்கனவே ஏகப்பட்ட சிக்கல் போயிட்டு இருக்கும் போது இந்த மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி ஒரு நேர்காணலில் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் ரொம்பவே அவதூறாக பேசியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்னென்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரியெல்லாம் சீமான் அரசியல் பண்ணிட்டு நாளைக்கு சட்டமன்றத்துக்கு வந்தாரு அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல அவர் தாக்கப்படுவார் அப்படின்னும், அது தாக்குறது யாரா வேணா இருக்கலாம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா திருமாவளவன் இந்த அளவுக்கு கீழ்த்தனமாக நடந்துக்கிட்டாரா அப்படின்னு அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் அவர் கிழிச்சிருந்தாங்க. நாகரிகமான அரசியல்வாதி அப்படின்றது போய் கிட்டத்தட்ட ஒரு ரவுடி அரசியல தான் திருமாவளவன் பண்றாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி தான் பார்த்தீங்கன்னா தற்போது எழுந்துட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோ தான் நேற்று தினம் ட்விட்டர் முழுக்க அதிக அளவில் பகிரப்பட்டு நம்பர் 1 ட்ரெண்டிங்கை பிடிச்சிருக்கு. இந்த ஒரு வீடியோவை சில காப்பிரைட்ஸ் காரணங்களால் எங்களால் நினைக்க முடியாது. இந்த வீடியோவை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூடியூப்ல திருமாவளவன் லேட்டஸ்ட் இன்டர்வியூ அப்படின்னு போட்டாலே பார்க்க முடியும். இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் திருமாவளவன் பண்ணக்கூடிய அரசியல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.